அனைவருக்கும் பார்த்துருக்க பதிவு என்ன அப்படின்னா, இந்த இந்த பதிவோட கேள்வி என்னென்னா, சித்த வைத்தியருக்கு என்ன தெரிந்திருக்க வேண்டும், சித்த அவங்களுக்கு என்னென்னலாம் தெரியும், அடுத்து பொறுமை என்றால் என்ன என்று முழுமையாக நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பொறுமைனா பொறுமைங்கிற விஷயத்தை வச்சு தான், அதாவது பொறுமைங்கிற ஒரே விஷயத்தை வச்சு தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து கலைகளும் உருவாகினது. அப்போது அந்த பொறுமைங்கிறது என்ன? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பொறுமைங்கிறது என்ன, பிரச்சனை நடக்கும் சூழ்நிலைகளில் நிறைய பேர் நம்மளை தூண்டி விடும்போது அனாவசியமாக கோவப்படாமல், வேணும், அதாவது பொறாமை குணங்கள், வேறு எந்த வித கோ தேவையில்லாத குணங்கள் எண்ணங்கள் இல்லாமல் பொறுமையாக இருந்து வாழ்க்கை வாழ வேண்டும், நல்லது செய்ய வேண்டும், எது நடந்தாலும் பொறுமையாக இருந்து அந்த சூழ்நிலையை சரியாக சமாளித்து மேலே நல்ல நிலைக்கு நல்ல நல்லது செய்ய வேண்டும் என்பது தான் நிறைய பேர்த்துக்கு பொறுமை என்றால் என்னன்னு தெரியும். ஆனால் நிஜமாகவே பொறுமையாக இருந்தால் நம்முடைய உடல், உணர்வு, ஆத்மா, இறைவன் என்பவன் எந்த அளவுக்கு கலந்து செயல்படுகிறார்கள் என்று பொறுமையாக இருந்தவர்களுக்கு முழுமையாக தெரியும். இந்த சித்த மருத்துவர்கள், சித்த வைத்தியம் கற்றுக்கிறவங்களுக்கும் சரி, சித்த வைத்தியம் பொறுத்தவங்களும் சரி, பொறுமை என்ற விஷயத்த நிறைய பேருக்கு அவங்க என்னமோ என்ன சொல்கிறது, சாதாரணமாக ஒரு சின்ன சின்ன யாராவது ஒரு சித்த வைத்தியர்கள் யாராவது ஒரு சின்ன சின்ன விஷயம் சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுட்டு பொறுமையாக இருந்து காத்து செஞ்சுட்டு அதுதான் பொறுமைன்னு நினைக்கிறாங்க. நிறைய விஷயம் என்ன சொல்கிறது, உலகத்தில் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு வகையான விஷயங்களை பல்வேறு கோணங்களில் பொ பொறுமையாக இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சவங்களுக்கு அதுதான் பொறுமைன்னு நினைக்கிறாங்க. நிஜமான பொறுமை என்பது எந்த அளவுக்கு வேலை செய்யுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். நிஜமான பொறுமைக்கு பொறுமை முழு முழுமையாக வரணும் அப்படின்னா அவங்களுக்கு முதலில் எல்லாத்துக்கும் பொறுமை இருக்குது. ஆனால் நான் சொல்லக்கூடிய பொறுமை என்பது மொத் கடவுள் வரைக்கும் இது வேலை செய்யும். என்ன இப்போ பொறுமை அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு முழுமையாக சித்த வைத்தியர் என்றால் யோகம், மருத்துவம், மாந்திரிகம், மாந்திரிகம், மருத்துவ மந்திரம், இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தால் முழுமையான வைத்தியர்னு சொன்னேன். இந்த மூணு ஒரு வைத்தியருக்கு எதுக்கு தேவை? மருந்து மட்டும் செய்ய தெரிஞ்சு நோயை கணிச்சு ஒரு ஒருத்தனுக்கு ஒருத்தவங்களுக்கு வைத்தியம் பார்க்க தெரிஞ்சால் மட்டும் போதுமே, வாழ்வாதாரம் போதுமே, எல்லாத்துக்கும் போதுமே. அப்போ இந்த யோகம் எதுக்கு, ம ம மந்திரம் எதுக்கு? இப்போ கேள்வி வரும் இல்லையா? இப்போ மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி யோகத்தை கற்றுக் கொடுத்தாங்க. யோகம் ஒருத்தருக்கு சித்தி அடைய, அதாவது முழுமையாக சித்தி அடைய வேண்டாம், ஆன்ம உணர்வை பெற்று ஆன்ம உணர்வை பார்த்து பேசி ஆன்மாவோட பேசி நம் நமக்கு நான் நீங்கள் நானும் பேசிக்கிற மாதிரி ஆன்ம உணர்வோட பேசி பழக பழகிட்டால் அதுவே யோக சித்தியின் பாதி. அந்த யோக சித்தி பாதி பெற்றவுடன் பெற்று ஒரு பெற்றுட்டாங்க ஒரு மனுஷன், அந்த மனித ஒரு மனிதன் யோக ஆன்ம உணர்வை பெற்று ஆன்ம உணர்வோட பேச பழகிட்டாங்க. இப்போ அந்த உணவோட பேசி பழகினவங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன செடியை கொடுத்து இந்த செடியோட முழு பலன் என்ன, என்னென்ன செஞ்சு செஞ்சால் என்னென்ன செய், இது எப்படியெல்லாம் மருந்தாக மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டால், அந்த ஆன்ம உணர்வை பெற்று ஆன்மாவோட பேச தெரிஞ்ச ஒரு ஒருவரால், ஆன்ம உணர்வு என்ற நுட்பம் பெற்ற ஒருவரால் ஒரு செடியை பார்த்த உடனே அந்த செடியோட சத் அந்த செடியை பார்த்த உடனே அந்த செடியில் இருக்கிற அணுக்களாக, அந்த செடியில் உள்ள ஆத்ம சக்தியாக ஒரு நொடியில், அந்த நொடியில் இந்த செடியில் இருக்கிற அணுவாக நினைப்பாங்க. இந்த செடியில் இருக்க உயிர் சக்தியை உன்னுடைய மொத்த அறிவு, ஆற்றல், சிந்தனை, செயல் அனைத்தும் எனக்கு காட்டு அப்படின்னு நினைச்ச நொடியில் இந்த ஆன்ம உணர்வை பெற்றவர்கள், ஆன்ம அறி ஆன்ம அறிவோடு பேச தெரிஞ்சவங்களோட உயிர் ஆன்ம ஆற்றலானது ஒரு செடியை பார்த்த நொடியிலேயே அந்த செடியோட அணுவாக மாறிடுவாங்க. அதாவது சிந்தனையால் அல்ல, ஆன்ம அணுவாக அந்த செடி, அந்த அணுவுக்குள்ள, ஒரு செடியோட அணுக்குள்ள அணுவுக்குள்ள இந்த யோகி ஆன்ம உணர்வு பெற்ற ஒருவனுடைய ஆன்ம சக்தியானது அந்த செடியோட அணுக்குள்ளே பூந்து அந்த அணுக்குள்ள இருக்கிற சத்துக்கள், விளைவு, அதில் உள்ள அதில் எதை நீக்கணும், எதை சேர்க்கணும், அதை எப்படி அதாவது பொடியாக மாற்றணுமா, உப்பாக மாற்றணுமா, தீநீராக மாற்றணுமா, சாறாக மாற்றணுமா, சாம்பலாக மாற்றணுமா, இல்லை இந்த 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 அணுக்கூரை வேறு எந்த அணுக்கூரோட சேர்த்து இதை வேறு எம் எந்த மருந்துக்கு எந்த மருந்தோட எந்த நோய் உள்ள அணுக்களுக்கு இதை கொடுத்தால் சரியாகும் என்று அந்நொடியே தெரிந்து கொள்வான். அப்போது பொறுமை என்பது எதுக்கு தேவைப்படுது? ஆன்ம உணர்வு பெறவும் ஆன்மாவோட பேசவும் அது அதை கற்ற பின்னும் ஒரு செடியை கண்டால், ஒரு அணுவை கண்டால், ஒரு கல், மண் மண், பூண்டு, உபரசங்கள், உப்பு, உலோகம், பார பாஷாணங்கள் எதை கண்டாலும் அந்த அணுக்களாக மாறக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கும்? அந்த ஆன்ம உணர்வு பெற்றவங்களுக்கு இருக்கும். அந்த அணுக்களாக மாறி அந்த அணுவோட தன்மை என்ன, வடிவம் என்ன, ஆற்றல் என்ன, உயிர் சக்தி என்ன, அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை ம அதை அந்த பாஷாணமாக இருக்கட்டும், உப்பு, உலோகம், மருந்து, மூலிகை எது வேணா இருக்கட்டும், அதை எடுத்து கல்வத்தில் போட்டு அரைக்கும்போது அரைக்கும்போது அந்த அணுக்கள் என்னவாக இருக்குன்னு ஆன்ம உணர்வோடு ஆன்ம ஜோதியா பேசிக்கொண்டு ஆன்ம உணர்வோடு அந்த அணுவை கவனித்தால் அந்த அணுவுக்குள் நாம தான் இருப்போம். அரைக்கிறது நம்ம தான், அந்த அணுவுக்குள்ளே இருக்கிற நாம தான். அந்த அணுக்குள்ளே என்னென்னலாம் மாற்றம் நடக்குது அப்போ நம்ம கவனிக்க முடியும். அது எப்படி மருந்தாக மாறுது அப்படின்னு மருந்து செய்யும்போது எல்லாம் நம்ம கவனித்து செய்கிறோம். அடுத்து இந்த மருந்து செஞ்சு முடித்தவொடனே ஒரு நோயாளிக்கு ஒரு நோயாளி ஆப்ப ஒரு நோய் உள்ளவங்க பிரச்சனை வர்றாங்க. நோ பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஆன்ம உணர்வோட ஆன்ம அருட்பெருஞ்சோதி அதாவது உள்ள இருக்க உணர்வோட, அது வெறும் உணர்வு அல்ல, நான் வெறும் அடையாளத்துக்காக உணர்வுன்னு சொல்லிட்டு அது பெரிய வெட்ட வெளி. அந்த உ ஆன்ம ஜோதி ச தரிசனத்தோட ஆப்போசிட்டில் உள்ள நோய் உள்ளவங்களை கவனிச்சா நம்முடைய உணர்வு மொத்தமும் அவங்களுடைய உடலுக்குள்ள ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் பாஞ்சு அவங்க உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்களுக்கும் எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு அது கவனிச்சுட்டு வந்து நம்ம கையில் வச்சுருக்க அணு அணுக்கூரோட பலமும் ஆப்போசிட்டில் அந்த நோயாளியின் உடலில் உள்ள அந்த கிருமிகளோட பலமும் தெரிந்து நம்ம கையில் வச்சுருக்க அணுக்கூர் உயிர் சக்தியான மருந்தானது அவங்க உடம்புக்கு செலுத்தினா அந் அது அந்த உடம்புக்குள்ளே போய் நம்ம செஞ்ச மருந்தோட உயிர் சக்தி அந்த அணுவை கொல்லுமா கொல்லுமான்னு கவனி கவனிக்க முடியும். கொன்றால் அந்த அணு இறந்து போன அணு உடம்பை விட்டு எப்படிலாம் வெளியேறும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கவனிக்கிறோம் இல்லையா? பொறுமையாக இருந்து நுட்பமாக கவனித்தல் சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு பேர் தான் பொறுமைன்னு பேர்.
பொறுமைன்னா சும்மா ஏதோ நிறைய சொல்லிட்டு திரியிறாங்க. உண்மையில் பொறுமைன்னா என்னென்னு. பொறுமை என்றால் ஒரு அணுவுக்கு, நம்ம இப்போ மனிதனாக இருக்கோம், ஒரு அணுவை கவனித்தால் நம்ம ஆன்ம சக்தியானது ஆன்ம உணர்வு பெற்று ஆன்ம ஆன்ம சக்தியை பேசி பேசி பழகினவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு செடியை பார்த்தாலே அந்த செடியில் உள்ள மொத்த அணுக்களுக்குள்ளேயும் ஊடுருவி அந்த அணுக்களாக மாறி அணுக்களோட சக்தி என்ன, அந்த அணுக்களை என்னென்னலாம் பண்ண எப்படிலாம் மருந்தாக மாற்ற முடியும்னு அந்த நுட்பமாக ஊடுருவி அந்த அணுவுக்குள் இருந்து அணுவோட செயல் திறன் அத்தனையும் கவனித்து அது என்ன செய்யணுங்கிற விஷயத்தை கவனித்து அந்த நொடியில் கவனிச்சுட்டு வெளியே வந்து திரும்பவும் அந்த அணுக்களை என்னென்ன எப்படியெல்லாம் மாற்றி அமைச்சா எப்படி மருந்தாக மாறும் என்று கவனித்து செயல்படுவது தான் பொறுமை என்று பெயர். நிறைய பேருக்கு இந்த பொறுமையை பற்றி நிறைய விஷயம் இன்னும் பு தெரியாது. இந்த பொறுமைங்கிறது இது மட்டும் கிடையாது. பொறுமைனா நான் நான் சொன்ன ஒரு சின்ன சாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். இப்போ இன்னமும் இந்த பொறுமைங்கிற விஷயத்தை நான் சொல்கிறதுனா, இந்த பொறுமையாக இருக்க தெரிஞ்சவங்களுக்கு சித்த வைத்தியர்களுக்கு ஏன் பொறுமை வேண்டும் பொறுமை வேண்டும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, சித்த வைத்தியனை பொறுத்த வரைக்கும் வெறும் மருந்து செஞ்சு விற்பவன் சித்த வைத்தியர் அல்ல. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பஞ்சபூத மாற்றங்கள், மனித உடல் மாற்றங்கள், அணு மாற்றங்கள் எல்லாத்தையுமே கவனித்து அதுக்கு தகுந்த மக மருந்தை தயாரிப்பவன், அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை தயாரிப்பவன். அது மட்டும் கிடையாது, வெறும் மருந்து மட்டும் தயாரிப்பவன், மருந்து மட்டும் தயாரித்து நோயை கணித்து மருந்து மருந்துகளை மட்டும் கொடுப்பவன் ம சித்த மருத்துவன் அல்ல. ஒவ்வொரு நாளும் பஞ்சபூத மாற்றங்கள் என்ன, இங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலை சீர்கேடு என்ன, பஞ்சபூதத்தில் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதில் நடக்கக்கூடிய சீர்கேடு என்ன, அதை சரி பண்ண என்னென்னலாம் வழி, அதை தினமும் யோசித்து கொண்டு தினமும் அதை சரி செய்ய இறைவனிடம் டெய்லியும் தன்னுடைய குருவிடம் இறைவனிடம் டெய்லியும் பேசிக்கொண்டே இருப்பவன் சித்த மருத்துவன். உண்மையான சித்த மருத்துவன் என்றால் டெய்லி நடக்கக்கூடிய சீர்கேடை கவனிப்பான். மனிதனோட பேச்சு, அதாவது மனிதனோட பேச்சுக்களில் எண்ணங்களில் எண்ணங்களால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, மனிதனுடைய எண்ணத்தால் மனிதனுக்கு என்னென்ன நோய்கள்லாம் உற்பத்தி ஆகுது, மனிதன் எண்ணத்தால் என்னென்ன நன்மை ஏற்படுது, மனித எண்ணத்தால் என்ன சொல்கிறது, இந்த உலகத்தில் வண்டி, வாகனம், பொன், பொருள், இந்த வாழ்க்கையோட ச நிலைகளோட சீர்கேடுகள் சீர்கேடுகள் என்ன, அது சரி செய்ய என்னென்ன வழி, அப்படி என்று அதை சரி செய்ய தெய்வங்கள் என்ன செய்யுது, சித்தர்கள் என்ன செய்கிறார்கள், இயற்கை இயற்கை இறைவன் என்ன செய்கிறான் அப்படின்னு டெய்லியும் இறைவனிடம், தெய்வனிடம், குருவிடம், கடவுளிடம் தினமும் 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 பேசிக்கொண்டே இருப்பவன் சித்த மருத்துவன். சித்த மருத்துவன் என்றால் சும்மா நிறைய பேருக்கு இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது. பொறுமையாரு பொறுமையாருன்னா எதுக்கு பொறுமையாக இருக்க சொல்கிறாங்கன்னா, ம வைத்தியம் யாரும் ஒரு சின்ன மருந்தோட ஃபார்முலா தெரிஞ்சு யார் வேணால் மருந்து செஞ்சுட்டு போகலாம். கேள்வி என்னவென்றால், நம்ம என்ன மருந்து செஞ்சாலும் சரி, அந்த மருந்தோட அணுக்கூரோட பலம் என்ன, நம்ம அந்த மருந்து மருந்தோட அணுக்கூறும் மருந்தை வைத்து ஆப்போசிட்டில் தீர்க்கக்கூடிய எந்த நோய் கிருமி அழிக்க போகிறோமோ அந்த நோய் கிருமியோட பலம் என்னன்னு தெரியணும். அப்படின்னா உங்கள் உணர்வு நுட்பமாகி அந்த நோய் கிருமிகள் நோய் கிருமிகள் அந்த அணுவுக்குள்ளேயும் ஊடுருவி அதனுடைய பலம் பலகீனம் அறிந்து அதை சரி செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம மருந்து தயாரிக்க வேண்டும் என்றால் அங்கே என்ன தேவை? ஒரு கிட்ட கெட்ட கிருமிகளுக்குள்ளேயும் நம்ம ஊடுருவி கவனிக்க முடியும். அந்த அளவுக்கு நுட்பமாக, நுட்பத்தில் நுட்பமாக மாறி செயல்படுவது தான் சித்த மருத்துவம். நிறைய பேர்த்துக்கு நிறைய என்ன சொல்கிறது, அதான் சொன்னேன், பொறுமைனா எந்த அளவுக்கு, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, ஒரு கடவுளிடம், இறைவனிடம், வெட்டவெளியிடம், ஜோதியிடம், ஒரு அணு அணுக்குருகோட, ஒரு மனிதனோட, பே ஒரு மற்ற ஜீவராசியோட எல்லாத்துக்குள்ளேயும் ஊடுருவி அந்த பொருளாக மாறி இருந்து அங்கிருந்து இந்த உலகத்தை கவனிக்கணும். இப்போ ஒரு பொருள் என்னென்னா, என்ன சொல்கிறது, இப்போ என்னோடய கண்ணோட்டத்தில் ஒரு அணில் பார்த்து ஒரு சின்ன உருவம், அது ஒரு அது தேவையான உணவை தேடி வாழ்ந்துட்டு இருக்குது. அதே நம்ம அந்த அணில் அப்படிங்கிற ஒரு பொ உயிரினத்தோட உணர்வுகள் கலந்து அங்கிருந்து நம்மளை பார்த்தா அதுக்கு என்ன தோ அந்த அணிலுக்கு என்ன தோணும்? இது பெரிய உருவம், நம்மளை அழிக்கிற அளவுக்கு பலம் இருக்குது, அதை நினச்சா என்ன வேணால் பண்ணும், நம்மளை விரட்டுவாங்க, அடிப்பாங்க, கொல்லுவாங்க, சாப்பிடுவாங்க. அதை இது வந்து ஒரு வகையாக இருக்குது. இன்னொன்று, நமக்கு தேவையான உணவும் உணவும் கொடுக்குறாங்க அப்படின்னு அங்கே, அதாவது ஒரே மனிதன் இங்கே மனிதனாக இருந்தும் ஒரு உயிரை பார்க்கணும், ஒரு அந்த பக்கம் ஒரு உயிராக இருந்து திரும்ப மனிதனையும் பார்க்கணும். இந்த செயல் இதுதான் ஊடு, அதாவது என்ன சொல்கிறது, நுட்பத்தின் நுட்பம் ஊடுருவல்னு சொல்லுவாங்க. இந்த ஊடுருவல் என்பதை ஒரு மனிதன் புரிந்து கொண்டால், அந்த புரிந்து செயல்பட்டு கொண்டே புரிந்து அந்த செயலை நடைமுறைக்கு யார் செய்கிறார்களோ அவங்களே பொறுமைசாலி என்று பெயர். பொறுமை என்பது எது வரைக்கும் வேலை செய்யும்? கல், மண், பூண்டு, பு மலை, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், வெட்டவெளி, அற்புதஞ்சோதி வரை எது நம்மளை கூட்டிகிட்டு போகும்? நுட்பத்தில் நுட்பமான ஆன்ம ஜோதி உணர்வோட மற்ற எல்லா ஜீவராசிகளையும் கலந்து, மற்ற எல்லா மற்ற எல்லா ஜீவராசிகளையும் கலந்திருந்து அங்கிருந்து நம்ம நம்மளை பார்க்கணும், நம்ம இங்கிருந்து நம்ம அங்கே அங்கே பார்க்கணும். இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு, இப்போ நான் சொல்கிற விஷயம் கூட நிறைய பேர்த்துக்கு புரியுமா என்னமோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் என் குருமார்களும் சித்த மருத்துவர்களும் மருத்துவர்களும் மாந்திரிகளும் யோகிகளும் என்னை வழிநடத்த அனை அனைத்து சூட்சும அருட்சக்திகளும் எனக்கு கொடுத்த அறிவுரையும் நடைமு வாழ்க்கையில் நடைமுறை செய் செய்து தந்த அனுபவ அறிவைத்தான் நான் இங்கே பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இது நிறைய பேர்த்துக்கு புரிஞ்சுக்கணும். பொறுமை என்றால் நிறைய அந்த அணுக்கு, அதாவது ஒரு கண்ணு முன்னாடி கண், அதாவது என்ன சொல்கிறது, காற்றில் காற்றில் சுவாசிக்கிற காற்று இருக்குங்களா, காற்றில் உள்ள அணுக்களுக்குள்ள கூட ஊ நம்மால் ஊடுருவி அந்த காற்றில் உள்ள அணுவாக வாழ்ந்து வாழ முடியும். அந்த அணுவாக மாறி நம்ம உடம்புக்குள்ளே போய் நம்ம எப்படியெல்லாம் அந்த காற்றாக காற்றான அணுவானது உள்ளே போய் எப்படிலாம் செயல்பட்டு உயிர் சக்தியாக மாறி மீதி எப்படிலாம் வெளியேறுதுங்கிற விஷயத்தை முறையும் நுட்பமாக நம்ம கவனிக்க முடியும். போய் பார்க்க வேண்டும். அந்த பார்ப்பது, அந்த அணுவுக்குள் ஊடுருவு ஊடுருவது, அந்த அணுவுக்குள் ஊடுருவி நின்று அணுவோட செயல்பாட்டை கவனித்து அந்த அணுவில் எது சீர்கேடோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு அந்த அணுவோட அணுவுக்குள் இருந்து, அணுவும் நான் தான், அணுவுக்குள் இருக்கிறது நான் தான், அணுவுக்குள் செயல்படக்கூடிய உயிர் சக்தி நான் தான். அப்போது அணுவாகவும் நம்ம இருக்கணும், அணுவுக்குள் அருட்சக்தியாகவும் இருக்கணும், அதில் செயல் செயல்படக்கூடிய பொருளாகவும் இருக்கணும், அருளாகவும் நாம் இருக்கணும். அப்போது நுட்பத்தில் நுட்பமாக மாறி அனைத்தும் கவனித்து செயல்பட வேண்டும். அந்த கவனித்தல் வெறும் மே மேலோட்டமாக எல்லாத்தையும் கவனிக்கிற பேர் கவனித்தல் கிடையாது. அது கவனித்தல் தான். நிஜமான கவனி கவனித்தல் என்பது ஒரு அணுவுக்குள் ஊடுருவி இந்த அணுவாக நாம மாறி இருந்து அணுவோட செயலை கவனித்து அதிலிருந்து வெளிவந்து அந்த அணுவை மருந்தாக மாற்ற வேண்டுமா, ஏ அதில் உள்ள சீர்கேடை எவ்வழியிலாவது மாற்ற முடியுமா என்று கவனித்து செயல்படுவதற்கு பேர் தான் பொறுமை என்று பெயர். இதெல்லாம் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு என்ன சொல்கிறதுன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறது, ஒரு கேள்வி கேட்டால் நேரடியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, வேறு ஏதோ பதிவுகளை போட்டு அது பதில் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பதிவு என்பது ஒரு ஒரு பதிவை போடுறோம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒரு ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, அவங்களுக்கு பதில் கொடுக்குறோன்னா அந்த பதில் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு வந்திருக்கும். அந்த ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு அந்த பதிலுக்கு விடை தெரியாமல் இருக்கும் அப்படின்னா, அந்த கேள்விக்கான பதிலை வெளிப்படையாக ஒரு பெரிய பதிவில் போடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒருத்தருடைய கேள்வி பல பேர்த்துக்கு வராமல் இருக்கலாம், ஆனால் அந்த பல பேர்த்துக்கு அந்த ஒருத்தரோட கேள்விக்கான பதில் தான் வாழ்க்கையே மாற்றி அமைக்கும் என்றால், ஒருவருடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் அந்த கேள்விக்கான பதிலை ஆயிரம் பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி பதிவு பொருளில் எந்த தவறும் கிடையாது. ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. இன்னொரு விஷயம், பொ ஒருவர் வந்து பொறுமையாரு பொறுமையாருன்னு ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மருத்துவம் கற்றுக்க வர்றாங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க, அவங்க பொறுமையாக இருங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க பொறுமை தாங்காமல் பொறுமை தாங்காமல் இந்த மருத்துவத்தை பற்றி, இந்த மருத்துவத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு ஒரு மனிதனை தூண்டிவிட வேண்டும் என்றால் ஒன்று அவனுக்கு கோபப்படுத்தணும், ஒன்று கோபப்படுத்தணும், இல்லைன்னா அவனை தூண்டி விடணும். ஒன்று கோபப்படுத்தணும், தூண்டி விடணும். ஒரு மருத்துவம் கற்றுக்க வர்றாங்கன்னா ஒன்று அவனுக்கு ஒன்று அவங்கள கோவப்ப ஒரு கோவப்படுத்தி பார்க்கணும். இந்த மருத்துவத்தில் அவங்க எந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, மருத்துவத்தை எந்த அளவுக்கு நம்புகிறாங்க, மருத்துவத்தை எந்த அளவுக்கு செய்யணும்னு முன் வர்றாங்கன்னு கோவப்படுத்தினா சாதாரணமாக சின்ன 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 மருத்துவங்களை கற்றுக்கிட்டு வை அதாவது வாழ்வாதாரத்துக்காக கற்றுக்கிறவங்கள க கற்றுக்கிறவங்களா இருந்தால் கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு இந்த வைத்தியர் இல்லைன்னா வேறு வைத்தியர் நான் கற்றுக்கிட்டு போயிடுவேன், இவர் பெரிய வைத்தியர் அப்படின்னு நினச்சி விலகி போகிறவங்களுக்கு கோவம் இருக்கும். அங்கே பொறுமை பத்தலை, பொறுமை பத்தலைன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்காக செய்கிறாங்க, அது தவறு இல்லை, அது அவங்களுடைய இயல்பு, அதை அதை நம்ம குறை சொல்லக்கூடாது. இன்னொன்று, பொறுமையாக இரு என்றால் ஒரு மனிதனை இப்போ என் முன்னாடி ஒரு மனிதனுக்கு அந்த இந்த மருத்துவம் கற்றுக் கொடுக்குறேன், ஆனால் பொறுமையாக இரு பொறுமையானு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பத்து நாள் ஒரு மாதம் சொல்கிறேன்னா அந்த ஒரு மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கிற மனிதனுக்கு நான் அந்த ஒரு மாதம் வரையும் அவனுக்கு பொறுமையாக இருக்க பொறுமையை சொல்லிக் கொடுக்க காரணம் என்னென்னா, அந்த பொறுமை என்ற வார்த்தை அங்கே அவனுக்கு தூண்டுதலாக ஆப்போசிட் உள்ளவங்க தூண்டுன தூண்டுதலாக மாறும். என்ன தூண்டுதல்? சரி, இவ்வளோ தூரம் பொறுமையார் பொறுமையாருன்னு சொல்கிறாங்கன்னா இவர் எதைத்தான் இந்த மருத்துவத்தில் நம்ம கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணுறாருங்கிறது அந்த தூண்டுதல் பேரில் அவர் நம்ம செய்யக்கூடிய எல்லா பேச்சு, சிந்தனை, செயல், மருத்துவம் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ண முன் வந்து விடுவோம். முன் வந்து நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த சொன்ன நொடியில் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன மருத்துவத்தை ஒரு ஃபார்முலா சொல்லும்போது சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த மருத்துவம் இப்படி தான் அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அந்த தூண்டுதலில் பொறுமையாருன்னு சொன்னால் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மற்றவனுக்கு தூண்டுதலில் அவங்களுக்கு அறிவு நுட்பமாகின்றது. இது நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் சில வைத்தியர்கள் வந்து இதை சொல்ல மாட்டாங்க, பொறுமையாக இருப்பா நான் மருத்துவம் கற்றுக் கொடுக்குறேன் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போட்டு இழுப்பாங்க. ஆனால் ஏன் இழுக்கிறாங்கன்னா, ஒன்று எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்காங்க அப்படின்னு சோதனை மட்டும் கிடையாது. பொறுமை என்பது என்னென்னா வெறும் மருத்துவம் கற்றுக்கிற மட்டும் பொறுமை பொறுமை கிடையாது. மருத்துவமும் மருத்துவமும் மருந்துகளும் தெரியணும், மருந்தோட அரைப்பு கால நேர திட்டங்கள், எரிப்பு திட்டம், அரைப்பு திட்டம் எல்லா விஷயமும் தெரியணும். இன்னொன்று, அந்த இதை எந்த அளவுக்கு பொறுமையாக இருன்னு சொன்னால் அவன் தூண்டுதல் பேர் இவ எந்த அளவுக்கு இந்த நம்ம செய்யக்கூடிய எல்லா செயலும் கவனிக்கிறாங்க, செயல்படுறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக தான் இது மாதிரியான சோதனைகளும் பொறுமையாருன்னு சொல்லி சொல்கிறத தவிர, அதாவது இதில் ஏமாத்துற வைத்தியர்கள் நிறைய இருக்காங்க. இந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு வைத்தியத்தை இழுத்துக்கிட்டே போய் அதை கற்றுக் கொடு இதை கற்றுக் கொடுன்னு சொல்லி முழுமையாக கற்றுக் கொடுக்காம எதையும் ஏமாத்துறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையான வைத்தியர் என்பது எதை கற்றுக் கொடுப்பான்? முதலில் உண்மையான ஒரு வைத்தியர் என்பவர் ஒரு மனிதன் எதை கற்றுக் கொடுப்பான்? முதலில் ஆன்ம உணர்வை கொடுத்து ஆன்ம உணர்வை ஆன்மாவோட ஆன்ம சக்தியோட பேசும் நுட்பத்தின் நுட்பமான அறிவைத்தான் முதலில் ஒருவனுக்கு கொடுப்பான். ஒரு வைத்தியர் என்பவர் இதைத்தான் கொடுத்து தான் அவனுக்கு யா என்ன சொல்லி கொடுத்தாலும் சரி அது அவங்களுக்கு முழுமையாக அது வேலை செய்யும். இது தெரிஞ்சுக்கணும். வெறும் என்ன சொல்கிறது, வெறும் வைத்தியம் மட்டும் கற்றுக்கிற விஷயம் கிடையாது. ஒரு வைத்தியன் என்றால் ஒருவனுக்கு ஆன்ம உணர்வை கொடுத்து ஆன்ம உணர்வோடு பார்த்து பேசக்கூடிய சுய உணர்வு, ஆத்மசக்தி உணர்வோடு பேசி பழகி அந்த பேச உணர்வை கற்றுக் கொடுத்து கொடுத்து கொண்டே வரி வைத்தியம், மருத்துவம், மாந்திரிகம், மற்ற எல்லா விஷயத்தையும், உல உலக வாழ்வாதாரம், பஞ்சபூத்த நிலைகள், சீர்கேடு எல்லா விஷயத்தையும் சொல்ல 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 ஆன்மா அற்புறஞ்சோதி உணர்வோட கற்றுக்கொள்பவன் என்றைக்கும் தடுமாற மாட்டான், என்றைக்கும் குழப்பமடையவே மாட்டான். கேள்வி என்னென்னா, கேட்கும் கேள்வி அனைத்தும் குரு பதில் சொல்வான் என்பது மட்டும் அர்த்தமல்ல. குரு என்பவர் உடலோடு உள்ளவர்கள் அனுபவ குருவாக இருக்கலாம் குருக்கள். ஆனால் உண்மையான குரு என்பது அவரவர் ஆத்ம சக்தி கொடுக்கும் ஜோ அற்புதஞ்சோதி தான் குரு. அந்த ஆன் ஆன்ம சக்தியோட பேச கற்றுக் கொடுத்து யார் ஒருவர் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை செய்யணும், இப்போ எல்லா விஷயம் சொல்லிக் கொடுக்குறாங்களோ பேச கற்றுக் கொடுக்கணும். உணர்வு என்பது யார் வேணால் உற்பத்தி பண்ணிக்க முடியும். அக்குன்ற வார்த்தையை உச்சரித்தாலே ஆன்மா உணர்வு பெற முடியும். சில பேர் தீட்சை வாங்குறாங்க, சில நிறைய விஷயம் ஆன்மா உணர்வு பெறுவதற்கு செய்கிறாங்க. ஆனால் உணர்வை சொல்லிக் கொடுத்து எல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.